ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், Melmaruvathur சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாள் தர்மமே தரணியை உயர்த்தும் என்பதை மனதார உணரும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. பயிர் இருந்தால் களை இருக்கும், செடி இருந்தால் முள் இருக்கும். எந்த பொருளையும் உபயோகமற்றது என்று ஒதுக்கிவிட முடியாது. எந்தெந்த ரூபத்தில் உதவி செய்ய முடியுமோ அந்தந்த ரூபத்தில் உதவி செய்வேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று கிருஷ்ணகிரி வடக்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை நீலகிரி மாவட்டம் சேரிங் கிராஸ் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi சக்தி. நாங்கள் அந்தமான் மன்றத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே அந்தமான் மன்றத்தில் 11 மன்றம் இருக்குது. பாத பூஜை பண்ணுறதுக்காக ஒரு தடவை வந்தேன். எங்கள் வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், வீடு கட்டுறதுக்காக அம்மாட்ட போயிட்டு எங்கள் சாருக்கு ஒரு வருஷம் தான் இருக்கம்மா, எங்கள் சொந்த இடத்துல வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் வீட்டை நான் பார்த்துக்கிறேன், நீ இதில் இப்படி இப்படி சொல்லிவிட்டு 23ஆம் நம்பர் சூளத்தில் உட்காருங்க, வீட்டை நான் அமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சைகை மூலமாக சொன்னாங்க. அப்போது என் ரெண்டு மகளும் நேர கர்ப்பிணியாக இருந்தாங்க. அதனால் என்னால் வர முடியாத சூழ்நிலை. அதனால் அம்மா போன வருஷம் எனக்கு இத்தனை சூளத்துக்கு தொண்டு செய்கிறதுக்காக என்னை வரவழைச்சிக்கிட்டா. அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. அம்மா இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்து அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. குருவே சரணம், தாயே சரணம்.
omsakthi. குரு வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க. கனடா டொரண்டோ Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் வண்ண வண்ண மலர்கள் மற்றும் பலூன்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம், சிறப்பு பூஜை செய்து அழகிய மஞ்சள் நிற 2 அடுக்கு கேக் வெட்டி ஆடல் பாடல் நிகழ்ச்சியோடு நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் 84வது அவதார திருநாள் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.